ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர் பெயர்கள் நீக்கம், மறு வாக்குப்பதிவு நடத்துங்கள் அண்ணாமலை. கோவை மக்களவை தொகுதியில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இல்லை என அண்ணாமலை பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை வைத்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுவையில் மொத்தமுள்ள நாற்பது மக்களவை தொகுதியிலும் ஒரே கட்டமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாக்குப்பதிவு நடந்து முடிந்தது. காலை ஏழு மணி முதலே மக்கள் ஆர்வத்துடன் வந்து நீண்ட வரிசைகளில் காத்திருந்து தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். பொதுமக்கள் மட்டுமல்லாமல் அரசியல் கட்சி தலைவர்கள், திரையுலக பிரபலங்கள் உள்ளிட்டோரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்தனர். ஆனால் கோவை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கடந்த தேர்தலில் வாக்களித்த எங்களுக்கு இந்த தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என பலர் புகார் கூறியுள்ளனர். இந்நிலையில் தமிழக பாஜக தலைவரும் கோவை மக்களவை தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கோவையில் எங்களது கணிப்பின்படி சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இல்லை. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் சராசரியாக இருபது பெயர்கள் இல்லை. உயிரிழந்த கணவருக்கு வாக்குள்ளது, ஆனால் உயிரோடு இருக்கும் மனைவிக்கு வாக்கு இல்லை. கோவையில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக வாக்களித்து வந்தவர்களுக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து வந்துள்ள பலருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டுள்ளது. கோவை மக்களவை தொகுதியில் கவுண்டம்பாளையம் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட அங்கப்பா பள்ளியில் ஒரே வாக்குச்சாவடியில் எண்ணூற்று முப்பது வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. சுமார் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி மூன்று வாக்குகள் உள்ள இடத்தில் எழுபது சதவீதம் அளவுக்கு வாக்காளர் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. இதில் அரசியல் தலையீடு இருக்கிறதா என்ற சந்தேகம் உள்ளது. அந்த பகுதிகளில் மறு வாக்குப்பதிவு நடத்த கூறியுள்ளோம் என அண்ணாமலை கூறியுள்ளார்.